ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1083.
ஆரவாரமாயிருந்து என துவங்கும் பொது திருப்புகழ். ராகம் வலஜி, தாளம் ஆதி.
ஆரவாரமாயிருந்து ஏமதூதரோடி வந்து ஆழி வேலை போல் முழங்கி அடவார்கள். ஆரவாரமாயிருந்து ஏமதூதரோடி வந்து ஆழி வேலை போல் முழங்கி அடர்வார்கள். ஆக மீதில் ஏசி வந்து ஊசிதானுமே நுழைந்து ஆலை மீதிலே கரும்பு எனவேதான். ஆக மீதில் ஏசி வந்து ஊசிதானுமே நுழைந்து ஆலை மீதிலே கரும்பு எனவேதான். வீரமான சூரி கொண்டு நேர நேரையே பிளந்து வீசுவார்கள் கூக்குவென்று அழும்போது. வீரமான சூரி கொண்டு நேர நேரையே பிளந்து வீசுவார்கள் கூக்குவென்று அழும்போது. வீடு வாசலான பெண்டிராசையான மாதர் வந்து மேலே வீழ்வரீது கண்டு வருவாயே. வீடு வாசலான பெண்டிராசையான மாதர் வந்து மேலே வீழ்வரீது கண்டு வருவாயே. நாரி வீரி சூரி அம்பை வேத வேதமே புகழ்ந்த நாதபாலிலே இருந்த மகமாயி. நாரி வீரி சூரி அம்பை வேத வேதமே புகழ்ந்த நாதபாலிலே இருந்த மகமாயி. நாடி ஓடி வார அன்ப காண வேணதே புகழ்ந்து நாளும் நாளுமே புகன்ற வரை மாது. நாடி ஓடி வார அன்ப காண வேணதே புகழ்ந்து நாளும் நாளுமே புகன்ற வரை மாது. நீரில் நீதிலே இருந்த நீலி சூரி வாழ்வு மைந்த நீபமாலையை புனைந்த குமரேஷ. நீரிலே இருந்த நீலி சூரி வாழ்வு மைந்த நீபமாலையை புனைந்த குமரேஷ. நீலனாக ஓடி வந்த சூரை வேறு வேறு கண்ட நீதனானதோர் குழந்தை பெருமாளே. நீலனாக ஓடி வந்த சூரை வேறு வேறு கண்ட நீலனானதோர் குழந்தை பெருமாளே. நீலமாலையே புனைந்த குமரேஷ, நீலமாலையே புனைந்த குமரேஷ, நீதனானதோர் குழந்தை பெருமாளே. நீலனானதோர் குழந்தை பெருமாளே. நீலனாக ஓடி வந்த சூரை வேறு வேறு கண்ட நீதனானதோர் குழந்தை பெருமாளே. நீலனாக ஓடி வந்த சூரை வேறு வேறு கண்ட நீதனானதோர் குழந்தை பெருமாளே.
பாடல் எண் 1083. ஆரவாரமாயிருந்து என துவங்கும் பொது திருப்புகழ். ஆரவாரமாயிருந்து ஏமதூதர் ஓடி வந்து ஆழிவேலை போல் முழங்கி அடர்வார்கள். ஆடம்பரமாக காலம் கழித்து வருகின்ற நாளிலே யமதூதர்கள் ஓடி வந்து வட்டமான கடலைப் போல பேர் ஒலி செய்து என்னை அடர்வார்கள், நெருங்கி வருத்துவார்கள். ஆக மீதிலே சிவந்து ஊசிதானுமே நுழைந்து ஆலை மீதிலே கரும்பு எனவேதான். என்னுடைய உடலிலே கோபத்துடன் ஊசியை குத்தி நுழைப்பார்கள். ஆலையில் வைத்த கரும்பு என்று சொல்லும்படி ஆட்டி கசக்கி வீரமான சூரி கொண்டு நேரே நேரேயே பிளந்து வீசுவார்கள் கூ கூ என்று அழுபோது. வீரம் பொருந்திய சூரி கத்தி கொண்டு செவ்வையாக பாதி பாதியாக பிளந்து எறிவார்கள். இங்ஙனம் மரண வேதனைப்படுவேன். வீட்டிலுள்ளோர் கூ கூ என்று அழுது கொண்டிருக்கும் பொழுது வீடு வாசலான பெண்டிர் ஆசையான மாதர் வந்து மேலே வீழ்வர் ஈது கண்டு வருவாயே. வீடு வாசலில் உள்ள மாதர்களும் என் மீது அன்பு கொண்டுள்ள மாதர்களும் வந்து என் உடல் மீது வீழ்வார்கள். இந்த கோலத்தைக் கண்டு நீ வந்து அருள் புரிவாயாக. நாரி வீரி சூரி அம்பை வேத வேதமே புகழ்ந்த நாதர்வாலிலே இருந்த மகமாயி. நாரி தேவி, வீரி வீரமுள்ளவள், சூரி அச்சத்தை தருபவள் மகாகாளி, அம்பை அம்பிகை, வேத வேதமே புகழ்ந்த எல்லா வேதங்களும் புகழ்கின்ற நாதர்வாலிலே தலைவராம் சிவபெருமானிடத்தே இருக்கும் மகமாயி தேவி பார்வதி. நாடி ஓடி வார அன்பர் காணவேணதே புகழ்ந்து நாளு நாளுமே புகன்ற வரை மாது. தன்னை விரும்பி ஓடுகின்ற அன்பர்கள் கண்டு வேனதே புகழ்ந்து நிரம்ப புகழ்ந்து அல்லது மனதில் தோன்றிய வண்ணமே வேண்டியபடியே புகழ்ந்து நாள்தோறுமே துதித்த மலைமகள். நீரின் மீதிலே இருந்த நீலி சூலி வாழ்வு மைந்த நீபமாலையே புனைந்த குமரேசா. கடல் நீரிலே பள்ளி கொண்டிருக்கும் நீல நிறத்தி வைஷ்ணவி சூலாயுதத்தை ஏந்தினவள் ஆகிய பார்வதிக்கு வாழ்வாய் அமைந்த செல்வமாக அமைந்த பிள்ளையே, கடப்ப மாலையை சூடியுள்ள குமரேசனே.
நீலனாக ஓடி வந்த சூரை வேறு வேறு கண்ட நீதனானதோர் குழந்தை பெருமாளே. கருத்த உடலுடன் ஓடி வந்த அல்லது கொடியவனாக ஓடி வந்த சூரபத்மாவை வேறு வேறு உருவம் எடுக்கச் செய்த அல்லது துண்டம் துண்டமாக பிளந்தெறிந்த நீதனான நியாயமான மூர்த்தியான ஒப்பற்ற குழந்தை பெருமாளே, உயிர் பிரிந்து மரண வேதனையிலே நான் தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த கோலத்தைக் கண்டு நீ வந்து அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.